விவசாயிக்கு நரி மேல் கோபம். அவன் கோழிகளை அடிக்கடி பிடித்து எலும்பை கூட விட்டு வைக்காமல் தின்று விடுகிறது என்று கோபம். இதற்கு முடிவு கட்டியே ஆக வேண்டும் என்று ஒரு முறை அதற்காக இரவில் பதுங்கி காத்திருந்தான். நரி வந்தபோது அதன் மேல் சாக்கு போர்த்தி லபக்கென்று பிடித்து விட்டான். பிடித்து என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று யோசித்தான். அதன் வாலில் மண்ணெண்ணெயில் நனைத்த துணியை சுற்றி பற்ற வைத்து விட்டான். என் கோழிகளை தின்றாய் அல்லவா, ஒழிந்து போ என்று அதை துரத்தி விட்டான். நரி தன்னை அறியாமல் விவசாயிகளின் வயலுக்குள்ளேயே நுழைந்தது. பயிர் முதிர்ந்து ஒரு பக்கம் நெற்குவியல், மறுபக்கம் வைக்கோல் போட்டு முதிர்ந்த கதிர்களை களை அறுக்க காத்திருந்த நேரம் அது. நரியின் வரவால் ஏக்கர் முழுக்க தீ பரவி தானியமெல்லாம் கருகிச் சாம்பலானது. விவசாயிக்கு நரியை பழிவாங்கியதில் நஷ்டம்தான் பன்மடங்கு. இது போலத்தான் நாமும் நமக்கு தீங்கு செய்தவர்களை பழிவாங்கும் எண்ணத்தில் நமது நிம்மதியையும் தொலைத்து எமது வாழ்க்கையையும் இழந்து தவிக்கிறோம். ஒருவர் எமக்கு தீங்கு செய்தால் அவரை தண்டிக்கும் போது முதலில் நாம் பாதிக்கப்படாதவாறு பார்த்துக் கொள்ள வேண்டும். வீடியோ பிடித்தால் மட்டும் லைக் போடுங்க.